அடுத்ததாக மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அம்மா தமிழ்ச்செல்வி அவர்கள்.
தமிழ்தாய்க்கு வணக்கம். Naam Tamilar Katchi என் தம்பி சீமான் உள்ளிட்ட அவைக்கு என் தலை வணக்கம். அனைவருக்கும் தமிழ்நாடு நாள் வாழ்த்துகள். தமிழ்நாடு நாள் எப்பொழுது கொண்டாடப்பட்டது என்ற வரலாற்றை பார்க்கிற பொழுது நமக்கே தெரியும், பல தமிழ் அமைப்புகளும் Naam Tamilar Katchi ஒருங்கிணைப்பாளர் சீமானும் வற்புறுத்தியதன் காரணமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அதிமுக அரசு நவம்பர் ஒன்றை தமிழ்நாடு நாளாக அறிவித்தது. அந்த நாளை நாம் இதை சொல்லி சொல்லிதான் அதையே வர வச்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே திராவிட ஆட்சி திமுக ஏற்பட்ட பிறகு அண்ணா சட்டமன்றத்திலே தமிழ்நாடு நாள் என்று நிறைவேற்றிய நாளை தமிழ்நாடு நாள் என்று கூறுகிறது. இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய இனத்தை சார்ந்தவன் மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம், இனநலம் எல்லா புகழையும் தரும். இதான் வள்ளுவம். மனசு நல்லா இருக்குன்னா தான் உயிர் நல்லா இருக்கும். நம் இனம் நல்லா இருந்தா தான் நாம நல்லா இருப்போம். மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம், இனநலம் எல்லா புகழையும் தரும் என்று வள்ளுவம் கூறுவதை உணர்ந்துதான் நாம் நினைவிருக்கிறதா இந்தி எதிர்ப்பு பேரணியும் தமிழ்நாடு நாள் விழாவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று கொண்டாடப்பட்டது நினைவிருக்கிறதா? குடும்பம் குடும்பமாக தமிழ்நாட்டு கொடியை ஏந்தி கொண்டு மூலை முடுக்கிலே நம்மை அந்த கால்வாயின் அருகிலே கூட கூவத்தினுடைய கால்வாயிலே நம்மை நடக்க விட்டு நம்மை எந்த அளவுக்கு ஒதுக்கி வைத்தார்கள். அந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இந்த இடத்தில் தமிழ்நாடு நாள் நடக்கக்கூடாது. சட்டப்பேரவையிலே ஒரு வார விழாவாக இது நடைபெறும். இந்த கனவு நிறைவேற வேண்டும் என்றால் ஒவ்வொரு தமிழன் மனதிலும் தமிழ்நாடு நாம் தமிழர் கட்சிக்கு போய் வாக்கு விழ வேண்டும். வாக்கு விழ வேண்டும் என்றால் இந்த நல்ல நாளிலே எல்லாரும் நினைவு கூறுங்கள். ஒருவர் பத்து பேரை சேர்த்தால் போதும். உறுதி கொள்ளுங்கள் தமிழர்களே, ஒருவர் பத்து பேரை சேர்த்தால் போதும், நாம் தமிழர் ஆட்சி மலர்ந்துவிடும். நான் தமிழ்நாடு என்ற வரலாற்று குறிப்புக்கு வருகிறேன். ஏதோ இவங்க வந்துதான் தமிழ்நாடுனே நமக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுறாங்க. இல்லை மக்களே, சிலப்பதிகாரம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. அந்த சிலப்பதிகாரத்திலே வஞ்சி காண்டத்திலே சேரன் செங்குட்டுவன் காட்சி காதையிலே சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு சிலை எடுக்க இமயத்துக்கு போவதற்காக ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துறான். அந்த அமைச்சர் கூட்டத்திலே வில்லவன் கோதை கூறுகிறார், நான் எப்படி இமயமத்துக்கு சென்று ஆரியர்களை அடிமைப்படுத்தி கொண்டு வந்து விடுவேனா என்ற ஐயத்தை சொல்கிறான். அப்பொழுது சிலப்பதிகாரம் கூறுகிறது, இமிழ்கடல் வேலி தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை யாயின் ஏற்பவர் முதுநீர் உலகில் ஒருவரும் உண்டோ. நீ நினைச்சிட்டுனா அங்க பாருங்க, இமிழ்கடல் உலகில் தமிழ்நாடு ஆக்கிய, இதுதான் சிலப்பதிகாரத்தில் வந்த முதல் பதிவு. தமிழ்நாடு என்ற சொல் இன்று இல்ல, சிலப்பதிகாரத்திலேயே வந்து விட்டது. அடுத்து பார்த்தோம் என்றால் தொல்காப்பியத்திலே பாயிர பாடலை ஏற்றுகிற பனம்பாரணர் வடவேங்கடம் தமிழ் குமரி ஆயிடை தமிழ் கூறு நல்லுலகம் சொல்லிட்டார் அப்பவே. வடவேங்கடம் தமிழ் குமரி ஆயிடை தமிழ் கூறு நல்லுலகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அங்கேயும் தமிழ்நாடு வந்துட்டது. இது நமக்கு தொல்காப்பியம் இலக்கணம். முதல்ல பார்த்தது காப்பியம், இப்ப இலக்கணம் பார்த்திருக்கோம். அடுத்து தொல்காப்பியத்துல இன்னொரு வருது. தொல்காப்பியத்துல சொல்லதிகாரத்துல கிளவியாக்கம்னு ஒண்ணு இருக்கு. அதுல வினாவை விட எப்படியா சொல்லணும் அப்படின்னு ரொம்ப அழகா விளக்குறாரு தொல்காப்பியர். செப்பலும் வினாவும் வழாது ஓம்பல். நீ செப்பு செப்புன்றாங்க பாருங்க, செப்பு ஆந்திரா, அந்த செப்பை நம்ம கிட்ட போனதுதான். செப்பும் வினாவும் வழாது ஓம்பல், வினாவும் விடையும் வழாமல் பாதுகாக்க வேண்டும். எப்படி? அதுக்கு இளம்பூரணர் உரை எழுதுறாரு. இளம்பூரணர் காலம் என்ன தெரியுமா? பதினொன்னாம் நூற்றாண்டு. இளம்பூரணர் பதினொன்னாம் நூற்றாண்டிலே உரை எழுதுகிறார் தமிழர்களே. என்ன அதுக்கு என்ன விடை எழுதணும்? வினா எப்படி தெரியுமா இருக்கணும்? நும் நாடு எது என கேட்டால் தமிழ்நாடு என்று அறிக. எப்படி பாருங்க, நும் நாடு எது என கேட்டால் தமிழ்நாடு என்று அறிக. இளம்பூரணர் உரை பதினொன்னாம் நூற்றாண்டு. மனசுல வச்சுக்கணும். ஏதோ தமிழ் தமிழ் தமிழ்னு நமக்கு ஒரு சின்ன ஒரு மாயையை போட்டு இவங்க தான் தமிழ் வளர்த்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. செம்மொழி என்ற பெயரே நம்ம கிட்ட முன்னாடியே வந்துடுச்சு. இதை நாம் இந்த காலத்தை நாம் அப்படியே நினைத்து பார்க்க வேண்டும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால், கலித்தொகையிலேயும் பதிற்றுப்பத்திலும் தமிழ்நாட்டை பற்றிய தண்டமிழ் வேந்தர் தமிழ்நாட்டு அகமெல்லாம், இது வந்து பரிபாடல். அது பிற்கால இலக்கிய, சங்க இலக்கியத்துல பிற்கால இலக்கியம் வந்தாலும் அது பரிபாடல். அடுத்து இமிழ்கள கடல் வேலி தமிழகம் பதிற்று பத்து. இப்படியாக சிலப்பதிகார காலம் தொட்டு தொல்காப்பியம், தொல்காப்பிய உரையெழுதிய இளம்பூரணர், இப்படி வழி வழியாக தமிழ்நாடு தமிழ்நாடு வந்திருக்கிற பொழுது நீ யார் தமிழ்நாடு நாளை மாற்றுவதற்கு என்ற வினாவை நாம் எழுப்ப வேண்டும். நம்ம கிட்ட எதுவுமே இல்ல, அது எதுவுமே இல்லை. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா மபொசி, ஏ உங்களை எங்க கட்சியோட இணைச்சிட்டீங்க, நீ ஒண்ணும் பெருசா தமிழரசு கட்சி வச்சு நீ ஒண்ணும் பழைக்கலன்னு சொல்றாங்களே, அவங்களுக்கு நினைச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறிலே மபொசி தமிழரசு கழகத்திலே ஒரு தீர்மானத்தை நினைச்சு நிறைவேற்றிட்டாரு. என்ன தீர்மானம் தெரியுமா? இந்த மெட்ராஸ் இருக்கு இல்லையா, அதை தமிழ்நாடு என்று மாற்ற வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஒருத்த தீர்மானம் நிறைவேற்றிட்டானா அவன் தாண்டா என் தமிழன், உணர்வுள்ள தமிழன்டா, அங்க தமிழ் பால் ஓடுது. அவனை போய் எங்க நீங்களா கட்சி நடத்துறீங்க, சீபா ஆதித்தனார் எங்கிட்டே வந்துட்டாரு, மபொசி எங்கிட்டே வந்துட்டாருன்னு சொல்ற சொல்லு இன்னும் வாய் துடுக்கு உங்களுக்கு எல்லாம் இருக்கக்கூடாது. நீங்க போலி வேஷம் போடுறீங்க, வாய் துடுக்கு என்பது உங்களுக்கு இருக்கவே கூடாது. அதுக்கு பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மபொசி, அதுக்கு பிறகுதான் நம்ம சங்கரலிங்கனார் வராரு. எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம், நம்ம எடப்பாடி ஐயா போட்டார்ல ரெண்டு திராவிட கட்சி ஒழிக்கணும்ன்ற பாத்தீங்களா, எதுக்கு தெரியுமா? ஒன்று வரலாற்றை திரிக்கும், இன்னொன்னு வரலாறு தெரியாது. ரெண்டே விஷயம்தான். அவங்களுக்கு என்ன வரலாறு தெரிஞ்சதை எழுதுவாங்க. நேற்று அரசாணை எடுத்து பாக்குறேன், அதிமுகவுடைய அரசாணை எடுத்து பாக்குறேன். நாம் நவம்பர் ஒன்று தமிழ்நாடு நாளாக கொண்டாடுவோம், இதற்காக பத்து லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது, ஒரு வார விழாவாக கொண்டாடுவோம், கொண்டாடுகிறார்கள், இதற்காக பலர் உயிர் துறந்திருக்கிறார்கள். டே சங்கரலிங்கர் பேர் எங்கய்யா? ஒரு அரசு ஆணை தானே, வரலாற்றை படிக்கணுமா இல்லையா? சங்கரலிங்கனார் என்பவர் இதற்காக எழுபத்தி ஒன்பது நாட்கள் உண்ணா நோன்பிருந்து தமிழ்நாட்டை உருவாக்கினார் சொல்லணுமா இல்லையா? அதான் நான் சொன்னேன், திராவிடம் வரலாற்றை மறைக்கும், அதிமுக வரலாறே தெரியாது. அவனுக்கு யாராவது எழுதி கொடுத்தாலும் தெரியுது, அவன் எழுதி கொடுக்கறது தெரியல போல் இருக்கு. அதுவும் இல்லை. பிறகு வருகிறார் என் பாட்டன் பாரதி, பிறகு வர்றார். என்ன தமிழ்நாடு தமிழ்நாடு, கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, பல்விதமாயின சாத்திரத்தின் புகழ் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. என்ன தமிழ்நாடு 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 தமிழ்நாடு, என்ன ஒரு சிறப்பு பாரு. அவனை நீங்க என்ன பண்ணிட்டீங்க, பார்ப்பனர் என்று சொல்லி பிறர் பார்க்காத வைத்த இடத்துல வச்சீங்க. அதுதான் நீங்கள், அதையும் நாங்கள் மீட்டெடுக்கிறோம். என்ன பாரதியும் நாங்கள் மீட்டெடுக்கிற கடப்பாட்டிலே இருக்கிறோம். தமிழ்நாட்டை பற்றி மிகச் சிறப்பாக பாரதி பாடியிருக்கிறார். அதே பாரதி பின்னாடி சொல்றாரு, அதைத்தான் நான் சொல்லி முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். சங்கரலிங்கனார் அந்த எழுபத்தி ஒன்பது நாட்கள் உண்ணா நோன்பென்று உயிர் துறந்ததை இன்று இந்த நாளிலே நாம் மனதிலே ஒவ்வொருவரும் நினைத்து பார்க்க வேண்டும். அப்பொழுது நடந்த காங்கிரஸ் ஆட்சியிலே அவருடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. அறிஞர் அண்ணா கொஞ்சம் புத்தகத்தெல்லாம் நிறைய படிச்சதால அவருக்கு கொஞ்சம் தமிழ் பற்று இருந்தது. அதுக்கு பிறகு வந்த அவருடைய ஆட்சியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வந்தாங்க. ஐம்பத்தி எட்டுல ஜூலை பதினெட்டுல அவங்க தீர்மானம் நிறைவேற்றி தமிழ்நாடு என்று ஆக்குறாங்க. ஒன்றே ஒன்று கூறுகிறேன், இவர்களெல்லாம் ஆட்சிக்கு வந்துதான் தமிழ்நாட்டை தமிழ்நாடு நாளை கொண்டாடுகிறார்கள். நாம் ஆட்சிக்கு வராமலேயே இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி தமிழ்நாட்டு நாளை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் இவர் முதலமைச்சராகாமல் எவர் முதலமைச்சராகிறது? இவர் பெரியார் என்றால் இவர் பெரியார் சொன்னாலே எங்க சீமான் முதலமைச்சர் ஆகாமல் எவர் முதலமைச்சர் ஆகுவது? அதற்கான தகுதி, சிறப்பு எல்லாமே நாம் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு உண்டு. பாரதியினுடைய பாடலை சொல்லியே முடிக்கிறேன். வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழியவே என்று சொல்ற அவர் சொல்றார். கடைசியா சொல்றாரு, தொல்லை வினைதரும் தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடு, தொல்லை வினைதரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடு. அந்த வினை தந்ததோ இல்லையோ, நமக்கு ஆட்சியாளர்கள் வினை தந்து விட்டார்கள். அந்த தொல்லை வினைதரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே, சுடர்க தமிழ்நாடே, சுடர்க தமிழ்நாடே. மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் தமிழ்நாடு வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.